காலைதோறும் புதியவை. தேவைகளை சந்திக்கிற தேவன். ஜனவரி 27. களவு செய்யாதிருப்பாயாக. யாத்ராகமம் 20:15. தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். நம் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு நம் தேவனிடம் அளவற்ற ஆற்றலும் திறனும் எல்லா வளங்களும் உள்ளன. ஏனெனில் தேவனே எல்லாவற்றையும் படைத்தவர். உலகில் உள்ள எல்லாம் அவருக்கே சொந்தம். மேலும் நம்முடைய தேவைகள் என்னவென்று நமக்கு தெரிவதற்கு முன்பே அவையெல்லாம் அவருக்கு தெரியும். தேவன் தமது மக்களை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். நம்முடைய தேவைகளை சந்திப்பதற்கு தேவன் எப்பொழுதும் ஆசையோடு காத்திருக்கிறார். ஆனால் அவர் அப்படி செய்வதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆசைகளின்படி அல்ல, நம்முடைய தேவைகளின்படி அவர் நமக்கு தருவார். இதை நம்பி நாம் காத்திருக்க வேண்டும். காத்திருத்தல் என்றால் சும்மா உட்கார்ந்து இருப்பது அல்ல. அவர் என்ன செய்ய சொல்கிறாரோ அதை நாம் செய்ய வேண்டும். இதையெல்லாம் நாம் புரிந்திருந்தால் நாம் களவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. மேரி ஸ்லெசர் என்பவர் ஸ்காட்லாந்தைச் சேர்ந்த ஒரு நற்செய்தி பணியாளர். இப்போது நைஜீரியா என்று அழைக்கப்படும் கலாபார் என்னும் இடத்திற்கு அவர் 1800களில் இறுதியில் சென்றார். அந்த காலத்தில் அவர் மிகவும் பிரபலமானவர் அல்லர். ஆப்பிரிக்காவுக்கு போவதற்கு முன்பு ஒரு தொழிற்சாலையில் சாதாரண வேலை செய்து வந்தார். வீட்டை விட்டு புறப்பட்ட போது அவரிடம் பணம் இல்லை, பணக்கார ஆதரவாளர்களும் இல்லை. அவருக்கு இருந்தது ஒன்றே ஒன்றுதான்: இயேசு என்னை கவனித்துக் கொள்வார் என்ற உறுதியான விசுவாசம் மட்டுமே இருந்தது. கலாபாரில் மேரி கடுமையான வெப்பத்தையும் நோய்களையும் தனிமையையும் பசியையும் சந்திக்க வேண்டியிருந்தது. ஒருமுறை சாப்பிட ஒன்றும் இல்லாமல் இருந்தார். கர்த்தாவே, நீரே என்னை இங்கே அனுப்பினீர், நீரே எனக்கு உணவளிக்க வேண்டும் என்று ஜெபித்தார். அன்று இரவு தன் குடிசையில் அவர் ஓய்வெடுத்து கொண்டிருந்த போது வெளியில் சத்தம் கேட்டது. கதவை திறந்தபோது கிராம பெண்கள் சிலர் ஒரு கூடை நிறைய உணவுடன் நின்றிருந்தனர். சேனைக்கிழங்கு இருந்தது, மக்காச்சோளம் இருந்தது, மீன்கள் இருந்தன. நீங்கள் பசியாக இருப்பீர்கள் என்கிற எண்ணம் வந்தது, அதனால்தான் இவற்றையெல்லாம் கொண்டு வந்தோம் என்றார்கள். மேரி அவர்களுக்கு நன்றி சொன்னார். அவர்கள் தங்கள் வீட்டிற்கு திரும்பி சென்ற பிறகு, என் தேவையை நீர் அறிந்திருக்கிறீர், எனக்கு தேவையான உணவை கொடுத்ததற்கு நன்றி என்று ஜெபித்தார். கர்த்தர் தருவார் என நம்புங்கள். ஜெபம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய வழியிலே சந்தித்தருளும். ஆமேன்.